Tamil சினிமாவில் 1980களில் உச்ச நடிகையாக இருந்தவர்தான் நடிகை சரிதா. தன்னுடைய சொக்க வைக்கும் அழகாலும் திறமையான நடிப்பாலும் மக்களின் மனதில் இடம் பிடித்தவர். ஆந்திர மாநிலம் குண்டூர் மாவட்டத்தில் பிறந்தார். தெலுங்கில் பாலச்சந்தரின் மரோ சரித்ரா படத்தின் மூலம் கமலுக்கு ஜோடியாக அறிமுகமானவர். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என 150க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். தன்னுடைய 16வது வயதில் 1975இல் வெங்கட சுப்பையா என்பவருடன் இவருக்கு திருமணம் நடந்தது. இது 6 மாதம் கூட நீடிக்கவில்லை. 1976இல் இவர்களுக்கு விவாகரத்தாகி பிரிந்துவிட்டனர். பின் தீவிரமாக படங்களில் கவனம் செலுத்திய சரிதா 1977இல் சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். அதன் பின் தொடர்ந்து பல படங்களில் நடித்து புகழ் பெற்றார். தன்னுடைய அழகாலும் திறமையான நடிப்பு மூலம் ரசிகர்களை கட்டி போட்ட சரிதா இதுவரை 6 பிலிம்பேர் அவார்டு, 6 நந்தி அவார்டு, கலைமாமணி அவார்டு உட்பட 4 தமிழ்நாடு ஸ்டேட் அவார்டு, 1 கர்நாடகா ஸ்டேட் பிலிம் அவார்டு என வாங்கி குவித்துள்ளார். 1988இல் மலையாள நடிகர் முகேஷ் என்பவரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டவர். அதோடு சினிமாவில் இருந்து ஒதுங்கிவிட்டார். இவர்களுக்கு ஸ்ரவன், தேஜஸ் என்ற 2 மகன்கள் இருக்கிறார்கள். இவ்வாறு கணவர் மற்றும் குழந்தைகளை கவனித்துக் கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்தவர்களின் வாழ்க்கையில் இடிவிழுந்தது போல் முகேஷ் மிதில் தேவிகா என்ற பரதநாட்டிய கலைஞரை திருமணம் செய்து கொண்டு அவருடன் குடும்பம் நடத்தி வந்தார். இதன் காரணமாக இருவருக்குள்ளும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்துவிட்டனர். இதனைத் தொடர்ந்து சரிதா 2007 மற்றும் 2011ஆம் ஆண்டு விவாகரத்து கோரி வழக்கு தொடர்ந்தார். ஆனால் இந்த வழக்குகளில் முகேஷ் ஆஜராகவில்லை என்றாலும் இவர்களுக்கு விவாகரத்தாகி பிரிந்துவிட்டனர். இதனால் நடிகை சரிதா 2 மகன்களையும் அழைத்து கொண்டு துபாய் சென்றுவிட்டார். இவரின் மகன் ஸ்ரவன் துபாயில் MBBSும் தேஜஸ் நியூசிலாந்தில் UG டிகிரியும் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது சரிதா மகன் ஸ்ரவனுடன் துபாயில் வசித்து வருகிறார். புகழின் உச்சியிலிருந்த நடிகை சரிதாவின் வாழ்க்கையும் சினிமா கதையை விட பரபரப்பான திருப்பங்களை உள்ளடக்கியதாக மாறியுள்ளது. அவரது ரசிகர்களிடையே வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TamilCineChips சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.